Welcome to Face Mask. இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 அமைச்சர்களால் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா உட்கட்சி பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்க போகுதுன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க ஒரு 10 முன்னாள் அமைச்சர்கள் தான் இந்த வேலையை பார்க்க போகிறதா சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு வேட்பாளர் தேர்வு பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் எல்லாம் முடிவு எடுத்திருந்தாரு. இப்போ தோல்வி எடுக்கும்போது, தோல்வி பார்த்தீங்கன்னா அதிமுக சந்திக்கும் போது எடப்பாடி பழனிசாமி தான் பொறுப்பு. நிர்வாகி மேலே பார்த்தீங்கன்னா பழி தூக்கி போடக்கூடாது. நிறைய பேருக்கு வேட்பாளர்கள் யாருன்னே தெரியலன்ற ஒரு மேஜரான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கோட தலைமை பதவிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வருன்றாங்க. இல்லைங்க, அதெல்லாம் சமாளிச்சுறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொன்னாலுமே எடப்பாடி பழனிசாமியோட இப்போ கட்சி உடனே வந்து ஓபிஎஸ்ட்டை வந்துடும் சொல்லவே முடியாது. ஏன்னா ஓபிஎஸ்ட்டை கட்சி வரணும்னா அதுக்கு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியில் உட்கட்சியில் பெரிய அணி உருவாகி, இப்போ எப்படி ஓபிஎஸ் இபிஎஸ் பிரிவு பிளவுக்கு அப்புறம் இவ்வளோ தூரம் கோர்ட்டு கேஸ் வந்து நிற்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றிணையும். ஆனால் உடனே எல்லாம் ஒன்றிணையத்துக்கான வாய்ப்பு இல்லை. எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்து உடனே ஓபிஎஸ் தலைமை வந்துருவான்னு சொல்லவே முடியாது. யார் வேணால் தலைமைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சசிகலா இப்போ உள்ளே வந்தாலுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இல்லை. சசிகலா பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே காலில் விழுந்துட்டு இருந்தாங்க 2017இல். ஆனால் இன்றைக்கி இருக்க சூழ்நிலை அப்படி இல்லை. சசிகலா டம்மியாக்கி வச்சுட்டாங்க. ஸோ அப்படி வந்து ஓபிஎஸும் கட்சிக்குள்ளே இருந்தார். இப்போ ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கார். இப்போ அவர் எம்பி எலெக்ஷன் வந்து எம்பி ஆகிட்டார். அவருக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டாருன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி மீட்கிறக்காண்டி போராடுவாரா இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஆனால் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பண்ண ஒரு தப்புனா ஹைகோர்ட்டில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வழக்கு தொடர்ந்துட்டே இருந்தார். எல்லா வழக்குலையும் பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த வழக்கில் தோத்துறான தான் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைச்சதா வந்து ஆர்டிஐ தகவல் மூலமாக வந்து எல்லாருக்குமே வந்து ஓபிஎஸ் அதில் புகழேந்தி வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சாரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் இன்னும் அதிமுக பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நெருக்கமாக வந்து இருக்காது. கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிளவு வரும்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அணியெல்லாம் சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. அது வேலுமணி, நம்ம திரும்பி CV Shanmugam, செங்கோட்டையெல்லாம் மிகப்பெரிய அதிருப்தி இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் வெளிப்படுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.